Welcome back to my channel. இன்றைக்கி வந்து 10th result வந்துருச்சு. 10th students ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாத்துக்கும் நிறைய மார்க், எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட், இப்போ எல்லாத்துக்கும் ஒரே டவுட், சார் நான் 10th mark எடுத்துட்டேன், நல்ல மார்க் எடுத்துட்டேன், எந்த குரூப் எடுக்கணும், எது படித்தா எனக்கு ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ். இப்போ எல்லாமே இப்போ என்னது, இந்நேரம் +1 சேர்றதுக்கு, பாலிடெக்னிக் சேர்றதுக்கு எல்லாத்துக்கும் சார் என்ன +1 எடுக்கணுமா, பாலிடெக்னிக் எடுக்கணுமா, ITI எடுக்கணுமா, நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதுக்கான கிளியர் வீடியோ, இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிரும். ரைட், +1க்கு அப்புறம் 10th அப்புறம் நீங்கள் என்னென்ன படிப்புகள் படிக்கலாம் முதல் அது தெரிஞ்சுக்கோங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா first group, second group, third group, fourth group and vocational group. இதுதான் வந்து பொதுவாக வந்து எல்லா ஊர்லேயும் இருக்கிற குரூப்ஸு. ஃபஸ்ட்டு குரூப்னா என்னது, +1ல் பயோ மேக்ஸ், பயாலஜியும் மேக்ஸும் சேர்ந்து இருக்கிறது வந்து ஃபஸ்ட் குரூப் சொல்லுவாங்க. அதே ஃபஸ்ட் குரூப்பில் வந்து கம்ப்யூட்டரும் மேக்ஸும் இருக்கும், அதுவும் என்னது ஃபஸ்ட் குரூப் தான் சொல்லுவாங்க. அடுத்தது செகண்ட் குரூப் சொல்லுவாங்க. செகண்ட் குரூப்னா என்னது, பியூர் சயின்ஸ். அடுத்தது third group accounts group. Fourth வந்து ஆர்ட்ஸ் ஹிஸ்ட்ரி குரூப் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒகேஷ்னல்னு ஒரு குரூப் இருக்குது. சார் இதில் வந்து என்ன குரூப் எடுத்தால் சார் எனக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், நீங்கள் ஒரு சஜஷன் சொல்லுங்கள். சஜஷன் சொல்கிறதுக்கு நான் எதுவுமே இல்லை, என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன். டிசிஷன் யார்? நீங்கள் தான். நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸோட உட்காந்து டிசிஷன் எடுங்க. இந்த டிசிஷன் தான் நீங்கள் ஃப்யூச்சரில் என்னவா ஆக போகிறீங்க. நீங்கள் வந்து இன்ஜினியரிங் சைடில் போக போகிறீங்களா, மெடிக்கல் சைடில் போக போகிறீங்களா, அக்கௌண்ட் சைடில் போக போகிறீங்களா, இல்லை எந்த ஃபீல்டில் நீங்கள் போக போகிறீங்களோ முடிவெடுக்க போகிறது என்னது, நீங்கள் எடுக்க போகிற +1ஓட குரூப் தான். ரைட், முதல்ல வந்து ஒரு ஆப்ஷன் இன்ஜினியரிங். சார் நான் இன்ஜினியரிங் தான் படிக்கணும் முடிவு எடுத்துட்டேன், என்னுடைய ஆசை வந்து இன்ஜினியரிங் தான் நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட் குரூப்லேயே வந்து என்ன இருக்குன்னா பயோ மேக்ஸ் அண்டு கம்ப்யூட்டர் மேக்ஸ் இந்த ரெண்டுமே எடுக்கலாம். அது போக ஒகேஷ்னல் ஒரு குரூப் இருக்குது, அதுவும் எடுக்கலாம். ஒகேஷ்னலில் வந்து மேக்ஸ் இருக்கணும். சார் நான் இன்ஜினியரிங் போகணுன்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மஸ்ட் சப்ஜெக்ட் என்னென்னா மேக்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் மேக்ஸ் இருக்கிற சப்ஜெக்டாக சூஸ் பண்ணீங்கன்னா அப்படின்னா என்னது, ஃபஸ்ட் குரூப்பில் பயாலஜி மேக்ஸும் இருக்கும், இல்லையா கம்ப்யூட்டரும் மேக்ஸும் இருக்கும். ஒகேஷ்னலில் வந்து மிஷின்ஸ் எலக்ட்ரிஷியன் சொல்லி அதோட வந்து மேக்ஸும் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், இன்ஜினியரிங் சேர முடியும். ரைட் சார், இதில் வந்து நான் டிசைட் பண்ணிட்டேன் சார், நான் இன்ஜினியரிங் தான் நான் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட் குரூப்பில் வந்து என்னது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பயாலஜி மேக்ஸும் இருக்குது, கம்ப்யூட்டர் மேக்ஸும் இருக்குது. அப்போ வந்து சார் நான் கம்ப்யூட்டர், நான் ஒன்லி இன்ஜினியரிங் சார், எனக்கு மெடிக்கல் ஐடியாவே கிடையாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நான் மெடிக்கலே இல்லை சார், எனக்கு மெடிக்கல் ஐடியாவே கிடையாது, நான் இன்ஜினியரிங் இந்த சைடு தான் நான் போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பியூராக கம்ப்யூட்டர் மேக்ஸ் சைடு போயிடலாம். இல்லை சார் டைலமோ சார் வந்து நான் +1ல் வந்து நான் நீட்டுக்கும் ட்ரை பண்ணுறேன், அதே மாதிரி வந்து இன்ஜினியரிங்க்கும் ட்ரை பண்ணுறேன், நான் ஒரே குழப்பத்தில் இருக்கேன் சார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா +1 +2ல் வந்து நீங்கள் பயாலஜி மேக்ஸ் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் நீட் எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பயாலஜி இருக்குது. அடுத்தது வந்து கம்ப்யூட்டர் மேக்ஸ் இருக்குது. இந்த இதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் இன்ஜினியரிங்னா இந்த ரெண்டில் ஒன்று எடுக்கலாம். ஒன்லி இன்ஜினியரிங்னா கம்ப்யூட்டர் மேக்ஸு. இல்லை சார் நான் டபுள் மைண்டடாக இருக்கேன், +2 மார்க்கை பொறுத்து நான் இன்ஜினியரிங் போனாலும் போவேன், நீட்டில் எழுதி மெடிக்கல் போனாலும் போவேன், இல்லை பேராமெடிக்கல் சைடெலாம் போவேன், அந்த மாதிரிலாம் நினச்சிங்கன்னா பேராமெடிக்கலும் இதில் ஒன்று இருக்குது. அதுவும் நீங்கள் +2க்கு அப்புறம் நினச்சிங்கன்னா சூஸ் பயோ மேக்ஸ். ஏன்னா மேக்ஸ் வச்சு நீங்கள் இன்ஜினியரிங் போகலாம், பயாலஜியை வச்சு மெடிக்கல் ஃபீல்டு போகலாம். இது ஒரு ஆப்ஷன் இருக்குது. சார் நான் இன்ஜினியரிங்கே போகணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் 10th நீங்கள் என்ன செஞ்சிடலாம், diploma போயிடலாம். இன்ஜினியரிங் தான் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா diploma போயிடலாம். டிப்ளமோவில் எனி குரூப் எடுக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச குரூப்பு. டிப்ளமோவில் போனீங்கன்னா electrical, mechanical, ECE, computer science எல்லா குரூப்புமே இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச குரூப் எடுத்துட்டிங்கன்னா 3 வருஷம் என்ன செய்யணும், diploma படிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஜினியரிங் சொல்லி முடிவு பண்ணீங்கன்னா டைரெக்டாக செகண்ட் இயர் வந்து நீங்கள் என்ன செஞ்சிடலாம், இன்ஜினியரிங் போயிடலாம். அது லேட்டரல் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நல்ல ஆப்ஷன். சார் நான் இன்ஜினியரிங் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் diploma படிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஸ்கில் இருக்கும், ஓரளவு நீங்கள் மெச்சூர் ஆயிருவீங்க. போக சப்ஜெக்ட்ஸை பற்றி ஒரு தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் இன்ஜினியரிங் போவீங்க. இல்லை சார் நான் வந்து diploma வச்சுக்கிட்டே நான் வேலைக்கு போனால் போதும்னா இப்போதைக்கு diploma படித்தாவே உங்களுக்கு உடனே வேலை கிடைச்சிருது. உங்களுக்கு என்னது டிப்ளமோலாவே நீங்கள் என்ன செஞ்சிடலாம், வேலைக்கும் போயிடலாம். இல்லை சார் நான் கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு அப்புறம் நான் பிஇ படிக்கலாமா? படிக்கலாம். diploma படித்தவங்க பார்ட் டைம் பிஇன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அந்த ஆப்ஷனுக்கும் போகலாம். ரைட் சார், இப்போ நான் 10th முடிச்சிட்டேன், ரொம்ப ரொம்ப நான் கஷ்டமான ஃபேமிலி சார், போக எனக்கு இன்ஜினியரிங் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சார்னா better option you go for ITI. இப்போ வந்து கவர்மெண்ட் ITI வந்து அவ்வளோ ஃபெசிலிட்டேஷன் பண்ணிட்டாங்க. 30 crores வந்து ஒவ்வொரு ஐடிஐக்கும் வந்து கவர்மெண்ட் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, டைப்போட எம்என்சி கம்பெனியோட வந்து டைப் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ITI போய் வந்து நீங்கள் சிட்டிஸில் போய் நீங்கள் ITI பாருங்கள், அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எக்ஸ்க்ளூசிவாக ஒரு வீடியோ வந்து நான் ஒரு 2-3 நாளில் வந்து ஐடிஐயில் என்னென்ன பெனிஃபிட் சொல்லி போகிறேன். அங்கே ஃபீஸ் வந்து வெறும் 50 ரூபா. என்னப்பா வெறும் 50 ரூபா ஃபீஸு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் தான். உங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் எல்லாம் ஃப்ரீ. யூனிஃபார்ம் 2 செட்டு ஃப்ரீ. யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு 300 ரூபா தைய கூலி கொடுக்குறாங்க, அதுவும் ஃப்ரீ. லேப்டாப்பும் கொடுக்குறாங்க ஃப்ரீ. சைக்கிள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அது போக மாசம் மாசம் 750 ரூபா அவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் எவ்வளோ? 750 ருபீஸ் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அதில் கேர்ள்ஸ் இருந்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் 6 to 12 வரை கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 6 to 10 வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் இருந்தால் எக்ஸ்ட்ரா 1000 ரூபா. கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா 1750 ரூபா வரும். பாய்ஸ்க்கு இன்னைக்கு வர 750 வருது. கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க பாய்ஸ்க்கும் வந்து 1000 ரூபா இது கொடுங்கன்னு. தமிழ் மகன் நினைக்கிறேன் அந்த ஸ்கீம் பேர். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் வந்து 1000 ரூபா வந்துச்சுன்னா உங்களுக்கும் 1750 ரூபா வந்துடும். இப்போ நீங்கள் ITIயில் 2 வருஷம் படிச்சுட்டு டைரெக்டாக diploma வில் வந்து நீங்கள் செகண்ட் இயரே போயிடலாம். என்னது, diploma வில் செகண்ட் இயரே போயிடலாம். அங்கே ஒரு 2 வருஷம் diploma படிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினச்சா மறுபடியும் அங்கேருந்து பிஇ செஞ்சீங்கன்னா 3 வருஷம் படிச்சுக்கலாம். இதில் வந்து ITI மூலியமாக போகிறனால என்ன பெனிஃபிட்னா, ITI முடித்த உடனே உங்களுக்கு மினிமம் 17,000 to 20,000 rupees salary இன்னைக்கு நிலைமைக்கு வந்து உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தா எல்லாமே டாப் கம்பெனியில். இல்லை சார் நான் ITIக்கு அப்புறம் வந்து நான் diploma படிக்கிறீங்கன்னா diploma ஒரு 2 வருஷம் படிச்சிங்கன்னா டேரக்ட் செகண்ட் இயரே போயிடலாம். அங்கேயும் உங்களுக்கு என்ன இருக்குது, பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடுத்தது இன்ஜினியரிங் போனீங்கன்னா கேரியர் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்ஜினியரிங்லாம் வந்து ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. எல்லாருமே வந்து இந்த ITI போய் விசிட் பண்ணுங்கள். ரைட். அடுத்தது சார் நான் மெடிக்கல் தான் வந்து நான் முடிவு பண்ணிட்டேன். நான் மெடிக்கலில் வந்து நான் நீட் எழுத போகிறேன் சார், போக வந்து நான் நர்சிங் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா you go for second group pure science. Pure சயின்ஸில் வந்து என்ன இருக்கும்னா பயாலஜிக்கு பதில் பாட்டனி ஜுவாலஜின்னு இருக்கும், மேக்ஸ் இருக்காது. அதில் வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா பாட்டனி ஜுவாலஜி 2 சப்ஜெக்ட் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு பியூர் சயின்ஸ் நீட்டில் வந்து சார் நிறையா நான் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் நேற்று எப்படி இருந்தாலும் வந்து நீட்டுக்கான கோச்சிங் பண்ணும்போது பியூர் சயின்ஸ் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ்க்கான கொஸ்டினர்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் நீட்டு எழுதணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா பெட்டர் ஆப்ஷன் பியூர் சயின்ஸ். ஆனால் நீங்கள் என்ன செய்ய முடியாது, பியூர் சயின்ஸ் பண்ணி இன்ஜினியரிங் போக முடியாது. ரைட். அதே மாதிரி இன்னொரு பியூர் சயின்ஸ் படித்தவங்க வந்து என்ன செய்யலாம், நர்சிங்க்கு போகலாம். நர்சிங்கில் போய் சார் நான் பேராமெடிக்கல்லாம் நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா பியூர் சயின்ஸில் போகிறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ரைட். அடுத்தது அக்கௌண்ட்ஸ் குரூப். அக்கௌண்ட்ஸ் குரூப் என்னது சார் நான் பிகாம் போகணும்னு நினைக்கிறேன், பிஏ எக்கனாமிக்ஸ் போகணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்க go for the accounts group. Accounts குரூப்பில் வந்து நீங்கள் என்னென்ன போகலாம்? பிகாம், பிகாம்லேயே நிறைய கோர்சஸ் வந்துருக்கு. BCom CA, BCom corporate secretary, BCom நிறையா இருக்குது. சார் நான் அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிகாம் இதாக சூஸ் பண்ணுங்கள். அதுக்கும் நிறையா ஸ்கோப் இருக்குது. பிகாம், எம்காம், சிஏ இப்படி நீங்கள் போகலாம். நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அடுத்தது சார் நான் ரொம்ப மார்க் கம்மி சார், நான் வந்து ஏதாவது ஒரு இது படிக்கணும்னா ஆர்ட்ஸ் குரூப். ஆர்ட்ஸ் குரூப்னால் ஹிஸ்ட்ரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் ஆர்ட்ஸ் குரூப்பில் சேர்ந்துக்கலாம். ரைட். அது போக ஒகேஷ்னல் குரூப்னு ஒன்று இருக்குது. ஒகேஷ்னல் குரூப்னால் என்னென்னா, சார் நான் வந்து +2 முடிச்சுட்டு நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், ஒரு வந்துன்னா அங்கே எலக்ட்ரிஷியன்ஸ், மெக்கானிக்கல் இந்த மாதிரி குரூப் இருக்கும். இந்த ஒகேஷ்னல் குரூப் எடுத்தவங்க வந்து நீங்கள் diploma போகலாம் அண்ட் இன்ஜினியரிங் போகலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. சார் இவ்வளோ சொல்கிறீங்களே சார், நான் என்ன குரூப் சார் எடுக்கணும்? அது நான் சொல்லக்கூடாது. நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸோட உட்காந்து ஃப்யூச்சரை யோசிங்க. நீங்கள் இன்னைக்கு எடுக்க போகிற குரூப்பு தான் நீங்கள் தாத்தா பாட்டி ஆவீங்களே. அப்போ உங்கள் பேரன் சொல்லுவான், எங்கள் தாத்தா எங்கள் பாட்டி இன்ஜினியராக இருந்தாங்க, டாக்டர் ஆனாங்க, அக்கௌண்டன்ட்ஸ் ஆனாங்க. இது எல்லாமே வந்து உங்களுடைய பேரை பேத்தி சொல்றதுக்கு இன்னைக்கு நீங்கள் எடுக்க போகிற முடிவு தான். ஏன்னா நீங்கள் எடுக்க போகிற குரூப் வச்சு தான் அந்த சேனல் என்ன ஆகும், அப்படியே வரும். ஸோ அதனால இன்னைக்கு நல்லா யோசிங்க. சார் என் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே சேர்ந்தாங்க, அவங்க சேர்ந்தாங்க சொல்லிலாம் எடுக்காதீங்க. நீங்கள் இன்னைக்கு ஒரு கிளியர் ஒரு விஷன் வச்சுக்கோங்க. நான் இதுதான் ஆக போகிறேன், இதுக்கு ஆக போகிறதுக்கு ஈஸியான ஆப்ஷன் என்னன்னு பாருங்க. அதே மாதிரி இப்போ பெரிய ஊர்களில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரையிலலாம் வந்து நிறைய சப்ஜெக்ட்ஸ் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஸோ ஒரு சில இடத்துல வந்து சைக்காலஜி இருக்கும், நிறைய வந்து அந்த தேர்ட் குரூப் ஃபோர்த்து குரூப்லலாம் வந்து சப்ஜெக்ட்ஸ் டிஃப்ரென்ஸாக இருக்கும். புரியுதா? நீங்கள் அக்கௌண்ட்ஸ் இருக்கும், அது கூட வந்து எக்கனாமிக்ஸ் இருக்கும், இல்லாட்டினா சைக்காலஜி இருக்கும், இல்லாட்டினா வந்து நிறைய சப்ஜெக்ட்ஸ் மாறி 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 கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் இருக்கும், கம்ப்யூட்டர் இருக்கும். இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸ் வந்து தேர்ட் சப்ஜெக்ட் தான் அது, அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து டிசைட் பண்ணுங்கள். ஆனால் பொதுவாக எல்லா இடத்துலையும் இருக்கிற குரூப்ஸ் என்னென்னா, first group, second group, third group, fourth group, vocational. First குரூப்னா என்ன? +1ல bio maths, computer maths, second pure science, third accounts, fourth arts group, fifth vocational group. இதுதான் இருக்கும். நீங்கள் என்ன மாதிரி ஆக போறீங்கன்னா நீங்கள் என்னென்ன செய்யலாம், 10thலேருந்து +1க்கு போகலாம், ITI போகலாம், diploma போகலாம். இந்த 3-4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் எது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எது உங்கள் ஃபேமிலிக்கு எது இருக்கோ எல்லாமே பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், உங்கள் வாழ்க்கை சிறக்க.